Hi, I'm ROCKY Rocky. நாம் மனித பிறவி ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரம்பொருளை அடையிறதுக்காக தான். ஆனால் நான் எனது அப்படின்ற பற்றுகளில் நாம் மாட்டிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை பயணம் திசை திருப்பப்படுது. எதை அடையிறதுக்காக, எதை உணர்றதுக்காக நம்ம பிறவி எடுத்தோமோ அதை மறந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்றது திசை மாறி எங்கேயோ போயிட்டுருக்குது. சுவாமி விவேகானந்தரை பார்த்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு நாள் கேட்குறாரு, நரேந்திரா, ஒரு கிண்ணம் நிறைய தேன் இருக்குது, நீ வந்து ஒரு தேனியாக மாறி அந்த தேனை வந்து சாப்பிடணும் அப்படின்னா எப்படி சாப்பிடுவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விவேகானந்தர் சொல்கிறாரு, நான் தேனியாக மாறி பறந்து போய் அந்த கிண்ணத்தோட நடுவில், அந்த தேனோட நடுவில் உட்காந்துட்டு அதை குடிச்சிட்டு நான் பறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பரமஹம்சர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து தேனியாக மாறி அந்த தேனுக்கு நடுவில் உட்காந்து தேனை குடிச்சிட்டு பின்னாடி அது பறக்கிறது கஷ்டமாக போயிடும், மாறா உன்னால் பறக்க முடியாது, அந்த தேனுக்குள்ளே நீ மூழ்கி போயிடுவ, இறந்து போயிடுவ. அதுக்கு மாறா நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கிண்ணத்தோட ஓரத்தில் நின்று அந்த தேனை சுவைச்சிட்டு நீ பறந்து போயிடலாம் இல்லையா? அப்போ நீ தேனையும் சுவைச்ச மாதிரி இருக்கும், ஈஸியாக நீ அங்கேருந்து நீ பறந்து போன மாதிரி இருக்கும். ஆனால் நடு சென்டரில் நீ உட்காந்து நீ குடிக்கும்போது தேனை நீ பருகலாம், ஆனால் பறந்து போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். இந்த வாழ்க்கையோட விளிம்பில் இருந்து இந்த உலக சுகத்தை அனுபவிச்சுட்டு நாம் தெய்வீக வாழ்க்கைக்கு பறந்து போயிடணும். இறைவனை நோக்கி நாம் பறந்து போயிடணும். பசிக்குது அப்படின்றதுக்காக நம்ம கிடைக்கிறது எல்லாமே சாப்பிட்டா நம்மளுடைய வயிற்றுல அஜீரண கோளாறு தான் ஏற்படும். இப்போ எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நம்மளுடைய உடலை வந்து என்ன ஏற்றுக்குதோ அந்த உணவு தானே நம்ம சாப்பிட முடியும். அந்த உணவை சாப்பிட்டா தானே நம்ம நிம்மதியாக நடமாட முடியும். நாம் விரும்புகிற உணவை எல்லாமே நம்ம சாப்பிட்டா அது எப்படி அந்த வயிறு வந்து எப்படி அதை செரிக்கும், நம்ம உடம்பு அதை எப்படி ஏற்றுக்கும்? ஏற்றுக்காது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கை அப்படின்றதும். ஒரு இசைக்கருவி இருக்குதுன்னா அதை வந்து முறைப்படி நம்ம இசைக்கும் போது தான் அதிலிருந்து ஒரு செம்மையான இசை, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இசை வந்து வரும். அது நம்மளையும் அதை கேட்குறவங்களையும் சந்தோஷப்படுத்தும், பரவசப்படுத்தும். அதே போல தான் இந்த வாழ்க்கையும். இந்த வாழ்க்கைக்கான நீதிப்படி நீங்கள் வாழும்போது இந்த வாழ்க்கை உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி எண்ணற்ற சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்ற அந்த எண்ணத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் இங்கே பொருளை தேடி தான் அவனுடைய வாழ்நாளை கழிச்சிட்ருக்கிறான். பொருள் மட்டும்தான் வாழ்க்கையோட முழுமை அப்படின்னு நினச்சிட்ருக்கிறான். ஆனால் பொருள் கிடச்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கை வந்து திருப்தியாக முடிஞ்சிருதா, திருப்தியாக அமைஞ்சிருதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அவன் இல்லைன்னு தான் சொல்லுவான். ஏன்னா பொருள் மட்டுமே இங்கே வாழ்க்கை அப்படின்றது இல்லை. குடிசையிலே ஒருத்தன் வாழ்ந்தாலும் அந்த மனிதன் அப்படின்றவன் இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு கவலை இல்லாமல் நிம்மதியாக படுத்து தூங்குறத நம்ம பார்த்துருக்குறோம். மாட மாளிகையிலேயே அவன் இருந்தாலும் அந்த காசை எல்லாம் வச்சுட்டு நகைகளை எல்லாம் வச்சுட்டு குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் துக்கப்பட்டுன்னு மாத்திரை போட்டு அந்த மாத்திரையோட தூங்குறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ திருப்தி அப்படின்றது அவங்க மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. நாம் செய்கிற கடமைகளை சரியாக நம்ம செஞ்சுட்டு வரும்போது நமக்கு நிம்மதி அப்படின்றது தானாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெற்றால் நீங்கள் வந்து அதை துள்ளி குதிச்சு அதை கொண்டாட தேவையில்லை. தோல்வி அடைஞ்சிட்டா உடனே துவண்டு உழ தேவையில்லை. மனசை ரெண்டு பக்கமும் சாய விடாமல் ஒரு நடுநிலையில் நிறுத்தி அதை ஒரு பேலன்ஸாக நம்ம வாழ கற்றுக்கணும். ஒரு காரியத்தை செய்யும்போது முதல்ல இந்த பற்றுக்களை எல்லாம் துறக்கணும். அது தோல்வி வந்தாலும் நான் கலங்க மாட்டேன், வெற்றி வந்தாலும் நான் குதிக்க மாட்டேன், தலகணத்தில் ஆட மாட்டேன் அப்படின்னு ஒரு நடுநிலையை நாம் பராமரிக்கணும். இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபாடும்போது உங்களுடைய வாழ்க்கை உங்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது. எந்த ஒரு தருணத்துலேயும் உங்களை துன்பப்படுத்த முடியாது. உங்கள் வாழ்க்கை உங்களை துன்பப்படுத்தணும் அப்படின்னா அது தோற்று போயிடும் உங்ககிட்ட. ஏன்னா நீங்கள் நடுநிலையில் இருக்கீங்க, எந்த பக்கமும் நீங்கள் சாயாமல் இருக்கீங்க. அப்படி சாயாமல் இருக்கும்போது இந்த வாழ்க்கை உங்களை சோதிக்கவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் துன்பத்துக்கு காரணமே இந்த உலகம் வந்து உண்மையானது அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறோம். அதுதான் துன்பத்திற்கு முழுக்க முழுக்க காரணமே. இந்த உலகம் ஒரு பொய்யானது. நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது நிரந்தரம் இல்லாதது. இந்த குறைஞ்சபட்ச உண்மையை நீங்கள் உணர்ந்தால் மட்டும் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மனசுக்கு எந்த ஒரு சலனங்களும் வராது. யதார்த்தத்தோடு வாழணும். நீங்கள் யதார்த்தத்தோடு வாழும்போது இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு போலியான இந்த கௌரவங்க, ஆடம்பரங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாகி உங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்க மாட்டீங்க. நம்மளை வந்து அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஏங்க மாட்டீங்க. இங்கே பல பேர் அந்த எண்ணத்திலே இங்கே மாண்டு போயிடுறாங்க. அந்த எண்ணத்தை வச்சுட்டு அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், அடுத்தவங்க என்னை எப்படி பார்க்குறான் பாரு, அவன் ஒரு கேவலமாக பார்த்துட்டான் பாரு, அவன் ஒரு கேவலமாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் பாரு அப்படின்னு இதை சொல்லி சொல்லியே வாழ்க்கையில் அவங்க நொந்து போகிறாங்க. பிறர் வந்து நம்மளை மதிக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையை ஆடம்பரமாக அமைச்சிக்கிறது, இல்லை தன்னை தானே வந்து ஒரு அழகை காட்டிக்கிறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை நீங்களே படுகொலியில் வந்து தள்ளுறதுக்கு சமம். ரைட்டுங்களா? நீங்கள் அடுத்தவங்களுக்காக ஆடம்பரமாக மாறக்கூடாது, அடுத்தவங்களுக்காக அழகாக மாறக்கூடாது. உங்களுக்காக உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக நீங்கள் வந்து மாறலாமே தவிர, ஆனால் அடுத்தவங்க வந்து ஒரு பெருமையாக பேசணும், அடுத்தவங்க நம்மளை கௌரவமாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக எந்த விதத்துலேயும் உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க கூடாது. உங்களுடைய புத்தியை கொஞ்சம் நீங்கள் தனிமைப்படுத்தி நாம் போகிற வாழ்க்கை பயணம் சரிதானா அப்படின்றத ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துலேருந்து நழுவிட்டீங்க அப்படின்ற உண்மை வந்து உங்களுக்கு புரிய வரும். பதவியும் பணமும் வச்சிருக்கிற ஒரு நேர்மையற்றவனை விட பதவியும் பணமும் இல்லாத ஒரு நேர்மையான ஏழை தான் சிறந்தவன் அப்படின்ற உண்மை உங்களுக்கு புரிய வரும். எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ பதவி இருந்தாலும் ஆனால் கெட்ட குணங்களோட இருக்கிற ஒரு நபரை காட்டிலும் பணம் பதவி எதுவுமே இல்லாமல் ஒரு ஆடு மேய்ச்சிட்டு வந்து அன்றாட ஆடு மேய்ச்சி அதில் வர கொஞ்சம் காசில் வந்து ஒரு கஞ்சியோ கூழ குடிச்சிட்டு இருக்கிற ஒரு நேர்மையான ஏழை தான் சிறந்தவன், அவனுடைய வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்ற உண்மை உங்களுக்கு புலப்படும். இப்போ இங்கே வந்து நிறைய பேர் வந்து மதங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மதங்களுக்கு கொடுக்குற மரியாதையை மனித நேயத்துக்கு இங்கே யாரும் கொடுக்கறதில்ல. மனித நேயம்னா என்ன அப்படின்றது பல பேர்த்துக்கு தெரியாது. இப்போ நீங்கள் மதத்துக்காக ஒரு மனிதனை வந்து உயிரை விடுவான், தன்னுடைய உயிரவே கொடுப்பான். அடுத்த மதத்தை எத்து பேசிக்கின்னு அடுத்த மதத்தை வந்து இழிவுபடுத்திட்டு தன்னுடைய மதம் தான் உயர்ந்த மதம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் வந்து உயிரவே விடுவான். ஆனால் அந்த மதத்தில் இருக்கிற சட்டத்திட்டத்துக்கு அவங்க மதிப்பு கொடுத்து அவன் அந்த சட்டத்திட்டத்தின்படி அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படி நடக்கிறது இல்லை. வெறுமனே மதம் மதம்னு மட்டும்தான் பேசுவான். ஆனால் அந்த மதம் என்ன சொல்லுதோ அதுபடி அவன் நடந்தே இருக்க மாட்டான். அவனுடைய வாழ்க்கையை பார்த்தா வெறும் குப்பையாக இருக்கும். அந்த மதத்தை மட்டும் அவன் பெரிய மதம், நான் என்னுடைய மதம் உயர்ந்த மதம், என்னுடைய மதம் வந்து உயர்ந்தது அப்படின்னு அந்த மதத்துக்காக அவன் உயிரவே கொடுப்பான். ஆனால் அந்த மதத்தோட சட்டத்திட்டத்தை நீ மதித்து நடந்தியா, மதித்து வாழ்ந்தியா அப்படின்னா இல்லை. இந்த அவல நிலை இப்போ இந்த சமூகத்தில் இருந்துட்டு தான் வருது. இப்போ எல்லா ஜீவராசிகளும் ஒரு பெரிய ஒரு மகாசக்தியால் தான் படைக்கப்பட்டுச்சு அப்படின்ற பேருண்மையை அவன் மறந்துடுறான். நம்ம எல்லாருமே புறப்பட்ட இடம் ஒன்று தான், நம்ம எல்லாமே போய் சேர்ற இடமும் ஒன்று தான். நதிகள் வந்து பல இடத்துல வந்து அது உருவாகி இருந்தாலும் அது போய் சேர்றது, போய் சங்கமிக்கிறது ஒரு கடல் தான். ஸோ இந்த உண்மை எல்லாமே புரிஞ்சுக்கணும். இந்த மதங்கள் எல்லாமே, எல்லா மதங்களும் நாம் எல்லாம் ஒரே இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் விரும்புது. அதுக்கு தான் பாதையை வந்து நமக்கு காட்டிகிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஓ மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசு அப்படின்ற அந்த மத இன பேதத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இந்த உலகமே ஒரு சகோதரத்துவத்தை இழந்துட்டு இந்த காலத்தில் நிற்கிது. உலகம் எங்கும் ஒரு சகோதரத்துவம் அப்படின்றது ஒரு மலர்ந்து எழணும். இன்றைக்கி நடக்கிற ஜாதி சண்டை, மத சண்டை, இது எல்லாம் அறியாமோட விளைவு தான். இவன் அந்த அந்த ஜாதி சண்டை போடுறவனோ மத சண்டை போடுறவனோ ஒரு அறியாமையில தான் இருக்கான். அவனுக்கு எதுவுமே தெரியறதில்ல. இப்போது வேறு நாட்டில் பிறந்த ஒரு மனிதனுக்கு நம்ம நாட்டில் பிறந்த ஒரு மனுஷனோட ரத்தம் கொடுக்கறது இல்லையா? இப்போ அமெரிக்காவில் கண்டுபிடிச்ச புதிய மருத்துவ முறையெல்லாம் இந்தியாவில் வந்து பயன்படுத்துறது இல்லையா? இதே மாதிரி தான் எல்லாமே எல்லாத்துக்கும் சமமாக தான் இறைவன் அப்படின்றவன் படைச்சிருக்கிறான். இறைவன் வந்து எல்லாத்தையும் சமமாக தான் பார்க்குறான். அவனுக்கு இந்த மத பேதம் இனபேதம் எதுவுமே கிடையாது, அதை உருவாக்கவும் தெரியாது. ஆனால் இந்த மத பேதத்தையும் இனபேதத்தையும் உருவாக்குறது யார் அப்படின்னா இங்கே இருக்கிற சுயநலமுள்ள மனிதர்கள் தான்.
இந்த உலகத்தையே ஒரு கிராமம் மாதிரி மாற்றி வச்சிருக்கிற விஞ்ஞான யுகம் இது. இந்த விஞ்ஞானத்தினால மனுஷன் வந்து எவ்வளோ மேம்பட்டு இருந்தாலும் மெய்ஞானம் அப்படின்ற ஆன்மீகத்தில் இன்னும் மனிதன் வந்து கண்ணுக்குட்டியாக தான் இருக்கிறான். அவனுக்கு எதுவுமே தெரியல. புற வாழ்க்கையில் மேம்பாடு அடைஞ்ச மாதிரி அக வாழ்க்கையில் அவன் இன்னும் மேம்பாடு அடையலை. புறத்தில் இருக்கிற ஒரு உலகம் மாதிரி அகத்துலேயும் ஒரு உலகம் இருக்குது அப்படின்றது இன்னமும் அவன் உணரலை. அக உலகத்தை சீர்படுத்தாத வரைக்கும் இந்த மனிதனுக்கு நிம்மதி அப்படின்றது கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா நிம்மதி அப்படின்றது அவன் அவங்களோட மனசை பொறுத்த நிலை. இந்த மனம் புத்தியோட சேர்ந்து செயல்படும் போது உங்களுக்கு நிம்மதி பிறக்குது. புத்திக்கு மனம் கட்டுப்படாத இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை எழுது. இவ்வளோதான விஷயம், இவ்வளோதான் சிம்பிள். இதுதான் ஒரு ரகசியமே. மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, மனசை எப்படி தன்மையப்படுத்துறது அப்படின்னு சொல்லி தரது தான் ஆன்மீக வாழ்க்கை. ஆனால் இந்த ஆன்மீக வாழ்க்கையை இன்றைய காலத்தில் எவ்வளோ கொச்சப்படுத்துகிறாங்க, எவ்வளோ பொய் உள்ளதாக மாற்றுறாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கும் புகழ் சம்பாதிக்கிறதுக்கும் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. இது வெட்ட வெளிச்சம், உங்களுக்கே தெரியும். ஒரு அன்பு கொண்ட மனிதன் எந்த ஒரு செல்வமும் அவன்கிட்ட இல்லைனாலும் அவன் வந்து பணக்காரன் தான், அவன் செல்வந்தன் தான். அதே மாதிரி அன்பு இல்லாத ஒரு மனிதன் எத்தனை செல்வங்கள் அவன் வந்து வச்சுருந்தாலும் அவன் ஒரு எந்த உடைமையும் இல்லாத ஒரு மனிதன் தான், அவன் ஒரு ஏழை. அன்பு இருக்கிறவன் தான் ஒரு செல்வந்தன் அப்படின்னு சொல்ல முடியும். அன்பு இல்லாதவன் பரம ஏழை அப்படின்னு தான் நாம் இங்கே மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அன்புக்கு அடங்காத உயிரே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பிற உயிர்கள் மேலே நாம் அன்பு செலுத்துறது அப்படின்றது இந்த மனிதனுக்கு தலையாய கடமை. இன்றைய குடும்பத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குடும்பங்களில் அன்பு அப்படின்றது குறைஞ்சி போச்சு. குடும்பத்தில் பரஸ்பர உறவு அப்படின்றது அரிதாயிருச்சு. யாருக்கிட்டையுமே சமநிலை உறவு அப்படின்றது கிடையாது. எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு அதிகாரம் செய்யணும் அப்படின்ற போக்கு தான் அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து செல்வாக்கை காட்டணும், நம்மளுடைய செல்வாக்கை காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி இருக்குது. நியாயமான கருத்துக்கள் யாருக்கிட்ட வந்தாலும் அதை கேட்டுக்கணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணம் இன்றைக்கி யாருக்கிட்டையுமே இல்லை. ரொம்ப கொஞ்சம் பேர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஒரு சிற்பி அப்படின்றவன் அவனுடைய கண்ணுக்கு வந்து ஒரு கல் பார்க்குறான்னா கல் தெரியறதில்ல, அந்த கல்லுக்குள்ளே இருக்கிற சிலை தெரியுது. கல்லுக்குள்ளே இருக்கிற அந்த சிலையை கண்டுபிடிச்சி அந்த கல்லில் இருக்கிற தேவையற்ற பகுதிகளை அவன் நீக்கிட்டு ஒரு அழகான சிலையாக அவன் வடித்து கொண்டு வரான். நேற்று அவன் கண்ணுக்கு வெறுங்கல்லாக தெரிஞ்சது, இன்றைக்கி ஒரு அழகிய சிலையாக நம்ம முன்னாடி காட்சி அளிக்கும். இந்த சிற்பி கல்லுக்குள்ளே இருக்கிற சிலையை வந்து ஊடுருவி அவனுடைய மனக்கண்ணால் பார்த்தது மூலமாக தான் அவன் அந்த சிலையை அவனால் வடிக்க முடிஞ்சுச்சு. இது வந்து சாதாரண மனுஷனுக்கு அது தெரியாது. சாதாரண மனுஷனுக்கு அவன் கல்லாக தெரியும். ஆனால் அந்த சிற்பிக்கு அது ஒரு சிலையாக தெரியும். ஏன் சிலையாக தெரியும்னா அவன் அவனுடைய மனக்கண்ணை பயன்படுத்தினான். இதே போல தான் ஒரு மகான்களுக்கும் ஞானிகளுக்கும் இந்த ஆன்மாவை உணரக்கூடிய சக்தி அப்படின்றது இருக்குது.
அந்த ஆன்மாவை அவங்க உணர்ந்து ஆன்மாப்படி அவங்க வாழ்கிறாங்க. இது சாதாரணமாக அவங்களுக்கு வந்துடல. அவங்களும் கடுமையான பயிற்சி பண்ணாங்க, கடுமையாக முயற்சி பண்ணாங்க. அது மூலமாக அந்த கடுமையான பயிற்சியின் மூலமாகவும் கடுமையான முயற்சியின் மூலமாக தான் அவங்களுக்கு இந்த சக்தி அப்படின்றது வந்தது. அவங்க வந்து அவங்களுடைய அகத்தை வந்து ஆய்வு செஞ்சு அதன் மூலமாக ஆன்மாவுக்கு மேலே மூடி இருக்கிற அழுக்கு எல்லாம் கண்டுபிடிச்சி அதை நீக்கி ஆன்மாவை உணரக்கூடிய சக்தியை அவங்க பெற்றாங்க. இப்போ ஆன்மாவை உணர்ந்தவங்களுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, எதையுமே அவங்களால எளிமையாக எடுத்துக்க முடியும். அந்த மாதிரியான மனநிலை அப்படின்றது அவங்களுக்கு சாதாரணமாக உண்டாயிரும். ஏன்னா அவங்க ஆன்மா உணர்ந்துட்டாங்க இல்லையா, அந்த மனநிலை அப்படின்றது அவங்களுக்கு தானாகவே உண்டாயிரும். இப்போ உள்முக ஆராய்ச்சினாலையும் தியானத்தினாலையும் நம்ம ஆன்மா மீது வந்து மூடி இருக்கிற அந்த கரைகளை வந்து அவங்களால நீக்க முடியும் எளிமையாக. அவங்களுடைய ஆன்மாவை எந்த ஒரு கரையும் எந்த ஒரு களங்கமும் ஏற்படாத அவங்களால பார்த்துக்க முடியும். நான் களங்கம் அப்படின்னு சொல்கிறது இந்த பொறாமை, பேராசை, குரோதம் இதெல்லாம் நான் சொல்கிறேன். அந்த உணர்வுகள் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த கரைகளை அவங்களால ஈஸியாக அதை பிரிக்க முடியும், பிரித்து நீக்க முடியும். அவங்களுடைய ஆன்மாவை பரிசுத்தமாக பார்த்துக்க முடியும். நான் அப்படின்றது உடல் இல்லை, ஆன்மா தான் அப்படின்ற பேருண்மையை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா இந்த பிறவி சுழற்சியிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அவங்கள இப்போ இப்படி இதை வந்து உணர்ந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை வந்து ஒரு இன்பமாக இருந்தாலும் சரி ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி எதுவுமே உங்களை பாதிக்க போகிறது இல்லை. ஆத்மாவை பற்றி பகவத்கீதையில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு? ஆன்மாவை எந்த கத்தியும் வெட்டாது, எந்த நெருப்பும் எரிக்காது, நீரும் நனைக்காது, காற்றும் உலர்த்தாது. இதுக்கெல்லாம் உள்ளாகிறது எதுன்னா உடல் மட்டும்தான், உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எது வெட்ட முடியாது இருக்குதோ, எது சுட முடியாது இருக்குதோ, எது நனைக்க முடியாது இருக்குதோ, எது உலர்த்த முடியாது இருக்குதோ அந்த பொருள் தான் பவித்திரமானது. அது எங்கே வேணாலும் போகும். அந்த பொருளை யாராலையும் அசைக்க கூட முடியாது. அது எப்போவுமே நிலையாக இருக்கக்கூடியது அப்படின்னு கிருஷ்ணர் பகவத்கீதையில் விளக்குறாரு. இந்த உடல் மட்டும்தான் அழியும், ஆன்மாவுக்கு இறப்பு அப்படின்றது கிடையாது. இந்த உடம்பும் மனசும் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு இந்த ஆன்மா பொறுப்பேற்றுக்குது. பொறுப்பேற்று இந்த பிறவி சுழற்சியில் அப்படின்றது பிறவி சுழற்சியிலேருந்து அது தப்பிக்க முடியாமல் ஆன்மா தவிச்சிட்டு இருக்குது. இப்போ நாம் வந்து நைட்டு வந்து சாப்பிட்ட பின்னாடி ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் போய் உங்கள் ரூமில் அமைதியாக உக்காந்து அன்னைக்கு காலையிலேருந்து அந்த நாளில் நம்ம என்னென்ன செஞ்சோம், என்னென்ன நிகழ்வுகள் நமக்கு நடந்துச்சு அப்படின்றது அப்படியே அசை போட்டு பாருங்கள். அப்படி அசை போட்டு பார்க்கும்போது எந்தெந்த இடத்தெல்லாம் நம்ம சரியாக நடந்துக்கிட்டோம், எங்கெங்கெல்லாம் தவறாக நடந்துக்கிட்டோம் அப்படின்றத உங்களால் பிரித்து பார்க்க முடியும். அப்படி பிரித்து பார்க்குறது மூலமாக எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்துச்சோ அதெல்லாம் நம்ம அடுத்த நாள் வந்து திருத்திக்கணும், அங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றத யோசித்து உங்களால் திருத்திக்க முடியும். இப்போ ஒரு தோட்டத்தை ஒரு பராமரிக்கிற ஒரு தோட்டக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் தினமும் அந்த தோட்டத்துக்கு போவான். போயிட்டு அங்கே புல் பூண்டு எல்லாம் வளர்ந்துருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு அதை பிடுங்கி கடாச்சிருவான். அங்கே எதனா குப்பைகள் இருக்குதா அப்படின்றத அதை பெருக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த செடிகளுக்கு, பூச்செடிகளுக்கு, மரங்களுக்கு எல்லாத்தையும் தண்ணி பாய்ச்சிட்டு அதை கவனிச்சுட்டு வருவான் இல்லையா? தினமும் இந்த வேலை நடக்கும். ஒரு தோட்டக்காரன் அப்படின்றவன் தோட்டத்தை போய் தினமும் பராமரிப்பான் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம ஒவ்வொரு நாள் செய்கிற செயல்களையும் நம்ம அசை போட்டு பார்க்கணும். அசை போட்டு அங்கே புல் பூண்டு ஏதாவது, அதாவது கெட்ட நிகழ்வுகள் ஏதாவது நடந்திருந்தால், நம்ம ஏதாவது தவறு செய்யிருந்தால் அதை திருத்திக்கிறதுக்கு அதை முயற்சி பண்ணணும். இந்த முயற்சியை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களாவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சரியான பாதையில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்றது நீங்கள் யூகிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை சரியான இடத்துக்கு போய் சேரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தனிமையாக உட்காந்து அன்றாட நீங்கள் வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கணும். இதுக்காக அன்றைய நாட்களில் எங்கெங்கே தவறு பண்ணோம், எங்கெங்கே சரியாக நடந்துக்கிட்டோம், சரியாக இப்போ நடந்த இடங்களில் இன்னும் நாம் எப்படி வந்து அந்த மூமெண்ட்ஸை, அந்த செயல்பாடுகள்லாம் இன்னும் வந்து செம்மையாக மாற்றுறது அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி தவறாக எங்கெங்கே நடந்தீங்களோ அந்த இடத்தெல்லாம் எப்படி சரியாக நடந்துக்கணும் அப்படின்றத நீங்கள் யோசித்து வகுக்கணும். வகுத்து அடுத்த நாள் இந்த தவறுகள் எல்லாத்தையும் நீங்கள் திருத்திக்கணும். இப்போது ஒருத்தன் செய்கிற தவறுகளை தவறு அப்படின்னு உணர்ந்தால் மட்டும்தான் அவன் அவனை திருத்திக்க முடியும். ஆனால் சில பேர் வந்து தப்பு செய்வாங்க, அதை தவறு அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னால் அவங்க யார் சொன்னாங்களோ அவங்க மேலே கோவப்படுவாங்க. அவங்களுடைய தவறெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. யார் வந்து இது தவறு, இதை சரியாக செய்ய அப்படின்னு சொன்னால் சொன்னவன் மேலே கோவப்படுவான். இப்படிப்பட்டவங்களாம் எப்படி திருந்துறது? அவங்கெல்லாம் எப்படி திருத்த முடியும்? ஒன்று தெரிஞ்சுக்க, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா ஜீவராசிகளும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது ஒரு வந்து நாம் வந்து நம்ம இங்கே கெஸ்ட்டாக வந்திருக்கிறோம். நாம் ஒரு விருந்தினர், இந்த உலகத்துக்கு வந்திருக்கிற விருந்தினர். நாம் இந்த உலகத்தில் இருந்துட்டு நாம் எப்போ வேணாலும் நம்ம போய் தான் ஆகணும். இந்த உலகத்தை விட்டு எப்போ போவோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இங்கே எல்லாமே வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒரு நாள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே போவோம். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, அந்த வலி இருக்குது இல்லை, அந்த வலி அப்படின்றது உங்களால் அது தாங்கவே முடியாது. அப்போ தான் உங்களுக்கு தெரியும், இந்த வாழ்க்கையை நம்ம வீணடிச்சிட்டோமே அப்படின்ற அந்த உணர்வு அப்படின்றது நீங்கள் இறக்கும்போது தான் வரும். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை அப்படின்றத நீங்கள் உணர்ந்திருந்தாலும், ஆனால் அதை மறந்துட்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது மக்களுக்கு இந்த இறப்பு அப்படின்றது வரும் அப்படின்றது நிச்சயமாக தெரிஞ்சிருந்தாலும், அட அது கிடக்குது, சரி வந்தால் செத்தா செத்துட்டு போய் போகிறோம், என்னப்பா அது வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு சுகபோகமாக இருந்துட்டு போகலாமே, அனுபவிக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டு போகலாமே அப்படின்னு பேசுவாங்க. நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நம்ம நடக்கிற இந்த சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் அப்படின்றது நம்மளுடைய அமைதியையும் நம்மளுடைய மனசையும் சீர்குலைக்கிற மாதிரி இல்லையா? அது உங்களுக்கு உரத்தலையா இந்த நிகழ்வுகள்லாம்? இதெல்லாம் தாண்டி போய் அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றது உங்களுக்கு ஆசை இல்லையா?
நீங்கள் வந்து இந்த அமைதியான வாழ்க்கை அப்படின்றத நீங்கள் மட்டும் நீங்கள் உணர்ந்துட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையில் ஒரு பேர் அமைதியை உணர்ந்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே இந்த மத சண்டை அப்படின்றது, இந்த ஜாதி சண்டை அப்படின்றது, இந்த இன உணர்வுகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்காது. இந்த உலக வாழ்க்கையில் நிரந்தரம், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அப்படின்ற எண்ணத்தினால தான் ஒருத்தன் வந்து கடைபிடிக்கிற கொள்கை வந்து என் கொள்கை தான் சரி, நான் செய்கிற செயல்கள் தான் சரி, என்னுடைய வழிபாடு தான் சரி, என்னுடைய கோட்பாடுகள் தான் சரி, மற்றவன் சொல்கிறது எல்லாமே தப்பு, அந்த பாதையில் போகாத, என் பாதைக்கு வா, என்னுடைய மார்க்கத்தில் வா, என்னுடைய மார்க்கத்தில் வந்து என்னை நடை போடு அப்படின்னு ஒருதலை பட்சமாக முடிவெடுத்து எல்லா பிரச்சனையும் உருவாக்குறாங்க. இந்த மாதிரி மைண்டில் யாராவது இருந்தால் அவங்களுடைய மனசை மாற்றிக்கிட்டு இங்கே எல்லாமே பொது, நம்ம எங்கேருந்து உருவானமோ எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து தான் உருவாகி வரோம், ஒரே இடத்துக்கு தான் நம்ம கடைசியில் போய் சேர போகிறோம். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எல்லா மதமும் ஒரே வழியை தான் போதிக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இறைவனை நோக்கி உண்மையாக நீங்கள் மொத அடியை எடுத்து வைக்கணும். உங்களுடைய வாழ்க்கையை இறை வாழ்க்கையாக மாற்றணும், ஆன்மாவை உணரணும். இங்கே இருக்கிற இன்ப துன்பங்களுக்கு ஆட்படாமல் ஒரு அமைதியான வாழ்வை வாழ்ந்துட்டு இறைவனை நோக்கி நீங்கள் பயணப்படணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு மதங்களுக்கு ஆட்படாதீங்க. மத கோட்பாடுகளில் சரியானதை மட்டும் எடுத்துக்கங்க. உலகத்தில் ஒரு சகோதரத்துவத்தை பேணி காத்து அதை வளர்த்து இறை வாழ்க்கையை வாழுங்க. நன்றி.